கழுமலர் வளர்நகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டினை செய்தொழில் துயரறுத்து உயழாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கன்றுணை நெற்றியான் கழுமலர் வளர் நகர் பெண்டினையாக வருவோர் பெருந்தகை இருந்ததே. அயர் உளோம் என்று நீ அசை ஒளி நெஞ்சமே நியர்வளை முன் கையல் நேரில்லை அவளோடும் கையல் வளல் குதி கொள்ளும் கழுமலர் வளர் நகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. அடைவுளம் என்று நீ அயர் ஒளி நெஞ்சமே விடயமார் கோடியினர் விண்ணவர் தோழிதழும் கடை உயர் மடமலர் கழுமலர் வளர் நகர் பெடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. மற்றொரு பற்றில்லை நெஞ்சமே மறைபல கற்றனல் வேதிய கழுமலர் வளர் நகர் சிற்றிடை பேரல் கூழல் தீர்ந்தில்லை அவளோடும் பெற்றினை ஆளுடை பெருந்தகை இருந்ததே. குறைவளை மதுமொழி குறைமொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையில் நேரில்லை அவளோடும் கரைவளர் பொழிலணி கழுமலர் வளர் நகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே. அரக்கணர் அருவரை அடுத்தவன் அலறிட நெருக்கினர் வீரலினர் நீடியாள் பாடவே கருக்குவன் அருள் செய்தன் கழுமலர் வளர் நகர் பெருக்க நீர் அவளோடும் பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரியதார் அவரொரு அடியோடு முடியறியா அழல் உருவினன் கடிக்கமல் பொழிலணி கழுமலர் வளர் நகர் இடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தாரூரும் தட்டுடை சமக்கணர் சாக்கியர் தம்மும் அரூறு சொற்களை தடியினை அடந்தும் மின் கருவுரு பொருள் வளர் கழுவளர் வளர் நகர் பிறர தாளோடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடல் தேன்மழுகும் கழுமலர் வளர் நகர் பெருந்தடை கொங்கனையோடு இருந்த எண்டன் பீரானனை அருந்தமிழ் ஞான சம்பந்தனை செந்தமிழ் விரும்புவர் யாரொரும் விண்ணுலகம் ஏத்துவரே விண்ணுலகம் ஆழ்வாரே.
ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய ஓம். வந்தத்தாழ் வந்தப்பள் பயின்று நின்ற வம்புற பால சேர்வ நாயனர்கான் பயில் கண முனிவர்க்கும் சிந்தித்ததே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும் சேர்வரம் நாணர் கைலை திகழ்வரம் பருசொங்கும் சந்தித்திருப்ப ஜனங்கள் கண்டினும் தங்கனால் தாமோனும் வாழ்வாதாரம் தகவு செய்தவான தீடம் கந்தடும் கழுத்திலங்கும் சந்தன கடவூரார் சீர்மழும் கழுவளர் நகரே. ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய ஓம். சிவ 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 சத்குருவே ஜெகதீத மகிழ தவரூபம் சத்குருவே போகதம் சித்திர போகதம் தன்மய நித்யானந்த காகனோகணம் தேகனோகநாகனோகநாகதம் ஜீவபோகநாகதம் விருத்தகாத பிந்தபாத பாகதம் ஹம்சகாத போதகாத ஹம்சகம் ஆனந்த ரோககம் பிரம்மகாரம் அகண்ட குருவர் மத்தியவாதரம் ஆனந்த பிரம்மானந்தம் குருநாத குருநாத சித்த கண்ணன சுந்தர குருநாதகா தட்சணமூர்த்தி மாம்பாத பாதகே சம்போ சங்கராய நமக. மம்போத மம்பாதகி சம்போ சங்கராய ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய. சத்குருநாதரே ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம். சம்போ மகதேவ.
எப்படி போகும்? ஆ நீ போ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.